இந்த வீடியோவில் ஆண் ஒருவரின் வீரியத்தன்மையை தந்து நிற்பதில் சுக்கிரனும் அந்த வீரியத்தை வெளிப்படுத்த உதவுவதில் செவ்வாயும் பெரும் பங்கு வகிக்கின்றன என்பதை நாம் ஜோதிட ரீதியாக புரிந்து கொள்ளலாம். சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ள சுக்கிரனின் பழமாகிய மாதுளம் பழத்தை அதிகம் உட்கொள்ளலாம். அதே போல அத்திக்காய்களை பொரியல் செய்து சாப்பிடலாம். சிறு வெங்காயத்தையும் மொச்சை பயிற்றையும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். மேற்கண்டவை யாவும், இப்பொழுது நான் கூறியவை யாவும் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற உணவு வகைகள் ஆகும். அதாவது இவற்றை உண்பதால் உடம்பில் சுக்கிலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுக்கிர பலம் ஏற்படும். இது போக ஆன்மீக ரீதியாக சுக்கிர பகவானின் காயத்ரியை ஜபித்தல், வெண்தாமரை மலர்கள் கொண்டு மகாவிஷ்ணு மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மியை வழிபடுதல் ஆகியவை சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்தும். அதே போல செவ்வாய் பகவானின் பலத்தை பெற துவரம்பருப்பு, முந்திரி பருப்பு போன்றவற்றை உண்ணுதல் மற்றும் சற்றே காரத்தை உணவில் சேர்த்து கொள்ளுதல் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். இவர்களுக்கு ஆன்மீக ரீதியாக இந்த செவ்வாய் பலத்தை அதிகரிக்க முருகனின் கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதன் மூலமும் அல்லது முருகப்பெருமானை செம்பருத்தி பூவை கொண்டு அர்ச்சனை செய்வதன் வாயிலாகவும் செவ்வாய் பகவானின் பலத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் சோதிடம் என்பது ஒருவருடைய ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும் என்று இந்த ஆண்மைத்தன்மையின் ரகசியம் குறித்து கூறுகின்றது.